அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
தங்க.
வணக்கம், இது Rajjijam. சர்வதேச வர்த்தகத்தில் டாலருக்கு மாற்றாக புதிய கரன்சியை கொண்டுவர திட்டமிட்டால் பிரிக்ஸ் நாடுகளின் மீது 100% வரி விதிக்கப்படும் என மிரட்டல் விடுத்துள்ளார் புதிய அமெரிக்க அதிபர் தேர்வாகியுள்ள Donald Trump. Brazil, Russia, India, China, தென் அமெரிக்கா இவற்றுடன் சேர்த்து புதிய உறுப்பினர்களான ஈரான், எகிப்து, எத்தோப்பியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகியவற்றையும் பிரிக்ஸ் கூட்டணியில் இடம்பெற்றுள்ளது. இந்த நாடுகளின் கூட்டணி அமெரிக்க டாலருக்கு மாறாக புதிய பிரிக்ஸ் கரன்சியை உருவாக்கவோ அல்லது ஏதாவது ஒரு கரன்சியை மாற்றாக கொண்டுவர மாட்டோம் என்கின்ற உறுதிமொழியை அவர் அமெரிக்காவுக்கு அளிக்க வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் பிரிக்ஸ் கூட்டணி மற்றும் அதற்கு ஆதரவளிக்கும் நாடுகள் 100% வரி விதிப்பை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். டாலருக்கு மாற்றான கரன்சியை கொண்டுவரும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க பொருளாதாரத்தை அணுகும் வாய்ப்பை இழக்க நேரிடும். அவர்கள் அனைவரும் தங்களது பொருட்கள் அல்லது தயாரிப்புகளை அற்புதமான அமெரிக்க பொருளாதாரத்தில் விற்பனை செய்வதற்கு குப்பை செல்ல நேரிடும். சர்வதேச வர்த்தகத்தில் டாலருக்கு மாற்றாக வேறு ஒரு கரன்சியை உருவாக்கும் பிரிக்ஸ் நாடுகளின் நோக்கம் ஒருபோதும் வெற்றி பெறாது. அப்படி செய்யும் நாடுகளுக்கு அமெரிக்க பொருளாதாரத்தில் நிச்சயம் இடமில்லை. இவ்வாறு ட்ரம்ப் தனது பதிவில் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் காசன் நகரில் பிரிக்ஸ் கூட்டணி நாடுகளின் உச்சி மாநாடு சமீபத்தில் நடைபெற்றது. இந்த உச்சி மாநாட்டில் டாலர் அல்லாத பரிவர்த்தனை ஊக்குவிக்கவும் உள்ளூர் கரன்சிகளை வலுப்படுத்தவும் பிரிக்ஸ் உறுப்பு நாடுகள் முக்கிய ஆலோசனையை மேற்கொண்டன. டாலரை ஆயுதமாக்கி நம்மை செயல்படாவிடாமல் அமெரிக்கா தடுக்கின்றது என குற்றம் சுமத்தியுள்ளார் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின். இதனால் மாற்று வழிமுறையை தேட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளோம் என்றார். டாலருக்கு மாறான கரன்சி உருவாக்கப்படும் நிலையில் அது அமெரிக்கா விதிக்கும் தடைகள் மற்றும் அது அறிவிக்கும் பணவியல் கொள்கைகள் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகளில் இருந்து உள்ளூர் பொருளாதாரம் பாதுகாக்கப்படும் என்பது பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளின் எண்ணமாக உள்ளது. இந்த நிலையில் ட்ரம்ப் 100% வரி விதிப்பை எதிர்கொள்ள நேரிடும் என மிரட்டியுள்ளது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது.
உலக நாடுகளின் அந்நிய செலாவணி கையிருப்பில் டாலரின் பங்களிப்பு 58% உள்ளது. எனவே குறுகிய மற்றும் நடுத்தர கால பயன்பாட்டில் டாலரின் பங்கு தவிர்க்க முடியாதது என அட்லாண்டிக் கவுன்சில் ஆய்வு சுட்டிக்காட்டியுள்ளது. டாலர் அதிகரித்து முடிவு கட்ட பிரிக்ஸ் கூட்டணி மற்றும் வளரும் நாடுகள் அழைப்பு விடுத்துள்ள போதிலும் இன்னும் சர்வதேச அளவில் கச்சா எண்ணெய் போன்ற முக்கிய பொருட்களின் வர்த்தகம் அமெரிக்க டாலரில் தான் மேற்கொள்ளப்படுகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபக்கத்தில் பிரிக்ஸ் மாநாட்டில் பிரதமர் மோடி விடுத்த அழைப்பை ஏற்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இந்தியா வருகின்றார். அப்போது தலைவர்கள் இருவரும் பல்வேறு முக்கிய விடயங்கள் குறித்து ஆலோசனை நடத்துகின்றார்கள். ரஷ்யாவின் காசா நகரின் பிரிக்ஸ் நாடுகளின் 16வது மாநாடு நடைபெற்றது. இந்த அமைப்பில் உள்ள பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா, ஈரான், எகிப்து, எத்தியோப்பியா, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகளின் தலைவர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டனர். இந்தியா சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றார். அப்போது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை தனியாக சந்தித்து இருதரப்பு உறவுகள், சர்வதேச அரசியல் பொருளாதார நிலவரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினார். அப்போது இந்தியாவுக்கு வர வேண்டும் என்று அதிபர் புடினுக்கும் பிரதமர் மோடி அழைப்பு விடுத்தார். ரஷ்ய இந்திய தலைவர்கள் ஆண்டுக்கு ஒரு முறை சந்தித்து பேசுவது என்று ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி இந்திய ரஷ்ய ஆண்டு மாநாட்டில் இரு நாட்டு தலைவர்களும் பங்கேற்று வருகின்றார்கள். இந்த நிலையில் 23வது இந்திய ரஷ்ய ஆண்டு மாநாடு அடுத்த ஆண்டு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் அதிபர் புதின் பங்கேற்க இந்தியா வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த ஜூலை மாதம் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் 22 வயது இந்திய ரஷ்ய ஆண்டு மாநாடு நடைபெற்றது. அதில் பிரதமர் மோடி பங்கேற்றார். இந்த ஆண்டு மட்டும் அதிபர் புடினும் பிரதமர் மோடியும் 2 முறை நேரில் சந்தித்து பேசியுள்ளார்கள். இதுகுறித்து ரஷ்ய அதிபர் அலுவலகமான கிரெம்ளின் உதவியாளர் யூரி உஷகோவ் நேற்று செய்தியாளர்களிடம் கூறியதாவது: பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று அதிபர் புதின் இந்திய பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இந்த பயணம் இருக்கும். அதற்கான தேதிகளை இந்திய அரசு முடிவு செய்யும். இரு நாடு தலைவர்களும் ஆண்டுக்கு ஒரு முறை நேரில் சந்திப்பதும் ஏற்கனவே முடிவானது. அதன்படி அடுத்த ஆண்டு இரு நாட்டு தலைவர்கள் சந்திப்பு நடைபெறும் என்று தெரிவித்தார். இந்த விடயம் ஒரு பக்கம் இருக்கையில் இஸ்ரேலின் வடக்கே மவுண்டோ பகுதி மீது ஹிஸ்புல்லா அமைப்பு நேற்று 2 ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேல் மீது கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பு தாக்குதல் நடத்தியது. இதில் அந்த நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டார்கள். நூற்றுக்கணக்கானோர் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டார்கள். இதனைத் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பை ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு சபதம் எடுத்துள்ளார். இதற்காக காசா மீது இஸ்ரேல் போரில் ஈடுபட்டு வருகின்றது.
ஓராண்டை கடந்து வரும் மோதலில் 45,000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் காசா பகுதியில் உயிரிழந்து உள்ளனர். லட்சக்கணக்கானோர் காயமடைந்தும் உள்ளார்கள். பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பும் போரில் ஈடுபட்டு வருகின்றது. லெபனான் நாட்டில் இருந்தபடி இஸ்ரேலை தாக்கி வருகின்றது. கடந்த ஆண்டு அக்டோபரில் இருந்து இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே நடந்து வரும் மோதலில் பலர் உயிரிழந்து உள்ளார்கள். இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் லெபனானில் 3800க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளார்கள். 16,000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்து உள்ளார்கள். இதனை லெபனானின் சுகாதார அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இதற்காக அதிகாரப்பூர்வ தகவலை அமெரிக்க அதிபர் பைடன் வெளியிட்டார். லெபனானில் நடந்து வரும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்புடனான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவையும் ஒப்புக்கொண்டது. எனினும் ஒப்பந்தம் மீறலில் ஹிஸ்புல்லா ஈடுபட்டால், ஆயுதங்களை கையில் எடுக்க அவர்கள் முற்பட்டால் நாங்கள் தாக்குவோம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை வெளியிட்டார். இந்த சூழலில் இஸ்ரேல் விதிமீறலில் ஈடுபட்டுவிட்டது என ஹிஸ்புல்லா அமைப்பு கூறியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக இஸ்ரேல், லெபனான் மற்றும் சிரியா ஆகிய நாடுகளின் எல்லையொட்டி அமைந்த இஸ்ரேலின் வடக்கே மவுட்டோ பகுதி மீது ஹிஸ்புல்லா அமைப்பு நேற்று 2 ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளது. கடந்த புதன்கிழமை காலையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்த நிலையில் முதன்முறையாக ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட் தாக்குதலை நடத்தியது. இந்த ராக்கெட் தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ள ஹிஸ்புல்லா இதனை இஸ்ரேலுக்கான எச்சரிக்கை என தெரிவித்துள்ளது. பெய்ரூட் நகர் மீது இஸ்ரேலின் கண்காணிப்பு விமானங்கள் பறந்தன. இதனால் போர் நிறுத்த ஒப்பந்த விதிமீறலில் இஸ்ரேல் ஈடுபட்டு வருகின்றது என அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் நாடுகள் கூறி வந்த நிலையில் இந்த ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டு உள்ளது. ஆனால் இஸ்ரேல் வெளியுறவு மந்திரி கிதியோன் குசார் கூறும்போது ஹிஸ்புல்லாவின் விதிமீறலுக்கு பதிலடியாகவே தேவையான உடனடி நடவடிக்கையாக ஒப்பந்தம் அமலாகும் வகையில் இஸ்ரேல் பணியாற்றி வருகின்றது. இதற்கு எடுத்துக்காட்டாக கூறுவதென்றால் தெற்கு லெபனானின் ஆயுதமேந்திய ஹிஸ்புல்லா அடையாளம் காணப்பட்ட போதே அல்லது ஆயுத பரிமாற்ற முயற்சிகள் நடைபெறும் போதே உடனடி நடவடிக்கை தேவையாக உள்ளது என கூறினார். அதேபோன்று லிடானி ஆற்றுக்கு வடக்கே தன்னுடைய படைகளை ஹிஸ்புல்லா அமைந்த தகர்ப்பு நகர வேண்டும், இல்லையெனில் அடுத்த கட்ட நடவடிக்கையில் இஸ்ரேல் இறங்கும் என பிரான்ஸ் நாட்டின் வெளியுறவு மந்திரி ஜூன் நோயல் பேரட்டுக்கு கிதியோன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். என்னதான் நடக்கப் போகின்றது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு ராஜ்யத்தில் சந்திப்போம். வணக்கம்.